சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவிலிருந்து விலகி செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைய உள்ளார். குறிப்பாக தவெகவில் கூடிய விரைவில் செங்கோட்டையன் அவர்கள் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இதுபோல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் நடக்கின்ற உட்கட்சி பூசல் வந்து அனைவருக்குமே தெரியும். அதிமுக கட்சி தற்பொழுது உடைந்த நிலையில் இருக்கிறது. அதாவது அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் இருப்பதன் காரணம்னா இந்த உட்கட்சி முதல் தான். குறிப்பாக ஓபிஎஸ் உட்பட ஏற்கனவே வந்து ஒரு 15க்கும் மேற்பட்டவரை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீக்கியிருக்கிறார். இப்போ தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்த முக்கியமான மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருந்த செங்கோட்டையன் அவர்களை வந்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி வந்து நீக்கியிருந்தது ரீசெண்ட் டைமில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதாவது எதிராக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான செயல்பட்டார். குறிப்பாக வந்து அந்த ப்ரெஸ் மீட் அப்போவே பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை வழக்கில் A1 குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ்க்கு ஆதரவாக, டிடிவி ஆதரவாக பார்த்தீங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தற்பொழுது இவர் தவெகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சாம். அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் 27ஆம் தேதி, அதாவது 27, 28 நவம்பருக்குள் பார்த்தீங்கன்னா தவெகவில் விஜய்க்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் பிரத்யேகமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதை நினைத்து வந்து அதிமுகவினரும் எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஒருவேளை தவெகவில் செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட இணைந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இணைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், 2026 தேர்தலில் அதாவது செங்கோட்டையன் இருப்பது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியலில் எப்படி மூவ் பண்ணணும், A to Z என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங்கோட்டையனுக்கு தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.